இந்த மூன்று நான்கு ஐந்து வருடங்களாக குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ எக்ஸாம்ஸ்ல வெற்றியை கைக்கு எட்டும் தூரத்துல நழுவ விடுகிறீங்களா? அப்போ நீங்க ஜாயின் பண்ண வேண்டியது Shanmugam IAS Academy கோயம்புத்தூர்ல தான். இங்க உள்ள அனுபவம் வாய்ந்த நிபுணர் குழு ஒவ்வொரு மாணவருடைய கல்வி கற்பதில் உள்ள தனிப்பட்ட பிரச்சனையை கண்டறிந்து அவர்களுடைய வெற்றிக்கான பாதையை காட்டுவார்கள். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க இருக்கிறது கடந்த ஐந்து ஆண்டுகளில் T N P S C கேட்கப்பட்ட எக்கனாமிக்ஸ் ஒரிஜினல் T N P S C கொஸ்டினை வந்து பார்க்க இருக்கோம். முதல் கேள்வியா, உயர்கல்வி சேர்க்கை வீதம் ரெண்டாயிரத்தி இருபதில் டேஸாக உயர்த்துதல் இந்திய அரசின் நோக்கம் இருபத்தி ஐந்து சதவீதம். பின்வருவனவற்றுள் ஜி எயிட் நாடுகள் அமைப்பில் இல்லாத நாடு இந்தியா. அணு ஆயுத தடை சட்டம் கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் யார்? சக்தி காந்ததாஸ். அடுத்தது பொறுத்துகவுல மார்க்கிய அணுகுமுறை சிந்தனையாளர் ஆண்டானியோ கிராம்ஸ்கி, பொருளியல் அணுகுமுறை சிந்தனையாளர் ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸ், வரலாற்று அணுகுமுறை சிந்தனையாளர் சபைன், நிறுவன அணுகுமுறை சிந்தனையாளர் ஜேம்ஸ் பிரைஸ். தமிழ்நாட்டில் குறைந்த எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டம் தர்மபுரி. தொடக்க கல்வி முன்னேற்றத்திற்காக தமிழ்நாடு அரசு மைய அரசுடன் இணைந்து செயல்படுத்தும் திட்டம் எஸ் எஸ் ஏ சர்வ சிக்ஷா அபியான். சமூக பொருளாதார முன்னேற்றத்தில் தமிழ்நாடு டேஸ் இடத்தில் உள்ளது, மூன்றாம் இடத்தில். ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த இந்திய மக்களின் சதவிகிதம் ஐம்பத்தி நான்கு புள்ளி ஆறு சதவீதம். நிதி ஆயோக் அறிக்கையின்படி நிலத்தடி நீரை அதிகமாக பயன்படுத்தும் மாநிலம் எது? தமிழ்நாடு. நிதி ஆயோக் அமைப்பு உருவான ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. அழிப்பு நிலையாக இருக்கும் காலம் மிக குறுகிய காலம். வேளாண்மை உற்பத்தியை அளவிடும் முறை நிலம் மற்றும் உழைப்பின் உற்பத்தி திறன். பழமை பொருளியல் அறிஞர்கள் டேஸ் கொள்கையில் நம்பிக்கை கொண்டிருந்தனர், தடையில்லா வாணிபம். அடுத்தது பொறுத்துக. சாரதா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, சம ஊதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, கரும்பலகை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, இருபது அம்ச திட்டம் கொண்டு வந்தவர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள். அடுத்தது நான்காவது உலக தமிழர் பொருளாதார மாநாடு எங்கே நடைபெற்றது? டர்பன். தொழில் முனைவு முன்னேற்றத்திற்கான திட்டம் இ டி பி தொடர்புடையது பெண்களின் தனித்திறமைகளை வெளிக்கொணர்தல். புதிய வேளாண் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. கல்வி பற்றிய பொருளியலை உருவாக்கியவர் ஸ்கல்ஸ்.
பொறுத்துக. ஜவஹர் கிராம் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நாட்டு சமூக உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று, கிராம ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அறிவியல் சமதர்மத்தை தோற்றுவித்தவர் காரல் மார்க்ஸ். பதினாலாவது நிதிக்குழுவின் தலைவர் why we Reddy. கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிக்க சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. தேசிய தாவர தாவர உயிர்நுட்பவியல் வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. நான்கு உற்பத்தி காரணிகள் என அழைக்கப்படுவது எது? நிலம், உழைப்பு, மூலதனம், தொழில் முனைவோர். மத்திய தொழிலாளர் மந்திரி பண்டாரு தாத்ரேயா அவர்களின் கூற்றுப்படி பெண்களுக்கான எளிய பரிசு என்பது பேறுகால பயன்பாடுகள் திருத்த சட்டம். எந்த நாட்டுடனான தமது உறவை சீனா இரும்பு சகோதரர்கள் என வர்ணிக்கிறது? பாகிஸ்தான். கூற்று: இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி நாலாம் நாள் பெண்கள் குழந்தை தினம் கொண்டாடப்படுகிறது. அதற்கான காரணம் ஆண் குழந்தை எப்பொழுதும் ஓர் ஆசீர்வாதம் அல்ல என்ற விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதுதான் இதன் நோக்கம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதனுடைய சரியான பதில் ச ஏ, கூற்று ஏ வந்து சரி, சரிங்களா? ஆனால் ஆர் ரீசன் வந்து அதற்கான ஏவிற்கான சரியான விளக்கம் அல்ல என்பதுதான். ரைட். கல்வி என்பது ஒரு நுகர்வு பண்டம் மற்றும் மூலதன பண்டம் இரண்டுமே அப்படின்றதுதான் இதனுடைய பதில். ரைட். தேசிய வளர்ச்சி குழுவின் உறுப்பினர் யார்? மாநில முதல்வர்கள். நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதம மந்திரி. அநேக நாடுகளில் வறுமை கோடு என்பது இதனை அடிப்படையாக கொண்டு அளவிடப்படுகிறது. ஊட்டச்சத்து. தண்டேகர் மற்றும் இராத் அவர்களின் கணக்கீட்டின்படி அன்றாட குறைந்த அளவு நுகர்வு ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கலோரி. மறுபடியும் பொறுத்துக. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நாட்டு சமூக உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று, பிரதமரின் வேலைவாய்ப்பு திட்டம் நிதியாண்டு ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி ஒன்று வரை. சரி, அடுத்ததான் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தமிழக அரசின் வளர்ச்சி திட்டங்களில் தொகுப்புகளில் ஜப்பான் நாட்டு பன்னாட்டு ஒத்துழைப்பு முகமையின் முழு உதவியையும் பெறும் தொகுப்புகளை கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான பதில் வந்து ஒன்று மற்றும் மூன்று. அதாவது மெட்ரோ ரயில் திட்டம் ஒன்று, ஒகேனக்கல் நீரழிப்பு, நகர்ப்புற உடல் நல பாதுகாப்பு, இந்த விஷயங்களும், முதலீடு வளர்ச்சி திட்டம், நகர்ப்புற கட்டமைப்பு, சென்னை பெங்களூர் தொழிற்புற வழி, இது எல்லாமே வந்து ஜப்பான் நாட்டு பன்னாட்டு ஒத்துழைப்பினுடைய முகமையின் மூலமா நடைபெறுது, உதவியின் மூலமா. சரி, அடுத்த வினா பார்ப்போம். ஸ்வச் பாரத் அபியான் என்ற பிரச்சாரம் இந்திய அரசால் கொண்டு வரப்பட்டது எதற்காக?
தெருக்கள் மற்றும் சாலைகளை சுத்தம் செய்தல். எந்த மசோதா இந்திய பாராளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி பதினாறில் நாடு முழுவதும் ஒரே வரி விதிப்புக்காக நிறைவேற்றப்பட்டது? சரக்கு மற்றும் சேவை வரி. இந்திய பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் எந்த ஆண்டு பொருளாதார சீர்திருத்தத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று எல்பிஜி. இந்தியாவில் வைரம் அறுக்கும் தொழிற்சாலை எங்கே அமைந்துள்ளது? சூரத். நிகர நாட்டு உற்பத்தி என்பது மொத்த நாட்டு உற்பத்தியில் இருந்து தேய்மானத்தை கழிக்கும் பொழுது கிடைப்பதுதான் நிகர நாட்டு உற்பத்தி. வாழ்வதற்கு வேண்டிய குறைந்தபட்ச வசதிகளுக்குள் கீழே ஒருவர் வாழும் வறுமை நிலையை இவ்வாறு கூறலாம்: முழுமையான வறுமை. கங்கை நதியை தூய்மைப்படுத்தும் திட்டத்தின் பெயர் நமாமி கங்கா திட்டம். எந்த வருடத்தை சர்வதேச பருப்பு வருடமாக ஐநா அமைப்பு அறிவித்தது? இரண்டாயிரத்தி பதினாறு. இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைவதற்கு காரணமான நிறுவனம் இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் ஐ சி ஏ ஆர். மக்கள் தொகை இவ்விகிதத்தில் அதிகரிக்கிறது என ராபர்ட் மால்தாஸ் கூறியது பெருக்கல் விகிதத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ஆண்டு திட்டங்களுக்கு பின் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஐந்தாம் திட்ட ஐந்தாண்டு திட்டம் எது? நான்காம் ஐந்தாண்டு திட்டம். பச்பான் பச்சோவ் அந்தோலன் என்ற அமைப்பு கீழ்கண்டவற்றுள் எதற்காக செயல்படுகிறது? குழந்தை தொழிலாளர்களை நீக்குவதற்காக. அடுத்ததும் பொறுத்துக. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜவஹர் கிராம வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நாட்டு சமூக உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று, பிரதமரின் வேலைவாய்ப்பு திட்டம் ரெண்டாயிரம். சரிங்களா? ரைட். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நாட்டுடைமையாக்கப்பட்ட வணிக வங்கிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் பதினான்கு வங்கிகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆறு வங்கிகளும் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கும். சரி, அடுத்தது கீழ்காண்பவற்றில் சரியானது இது வந்து பார்க்கணும். சரிங்களா? இந்திய கல்வி அமைப்புகள் அமைப்பில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல எது தவறான விடை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்ல எது தவறாக இருக்கு அப்படின்னு. இந்திய கல்வி அமைப்பில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படுகின்றது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டது. அதற்கான சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இந்திரா காந்தி அவர்களுடைய பீரியட்ல வந்து உருவாக்கியிருப்பாங்க. முதல் தேசிய கொள்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ராஜீவ்காந்தி அவர்கள் அவருடைய பீரியட்ல. ஓகே, ரைட். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டின் கணக்கெடுப்புப்படி தமிழ்நாட்டில் மொத்தம் படித்தவர்களினுடைய சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கேட்கிறாங்க. எண்பது புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம். எந்த நாளை உலக வறுமை தினமாக ஐநா சபை அறிவித்துள்ளது? அக்டோபர் பதினேழாம் நாள். ஒரு ரூபாய் நோட்டு ஒரு ரூபாய் நோட்டு ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் அதற்கு குறைந்த நாணயங்களை வெளியிடுபவர் மத்திய அரசின் நிதி அமைச்சகம். பின்வருவனவற்றுள் இந்திய மாநிலங்களை மக்கள் தொகை அடிப்படையில் மிகவும் குறைவு குறைவு முதல் மிகவும் அதிகம் என்ற முறையில் வந்து வரிசைப்படுத்துக அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சின்னதுல இருந்து அப்படியே பெருசுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முதல்ல வந்து மக்கள் தொகை மிகவும் குறைவான மாநிலம் எது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா சிக்கிம், இரண்டாவதாக இருப்பது மிசோரம், மூன்றாவதாக புதுச்சேரி, இறுதியாக தான் டெல்லி. சரிங்களா? அப்போ இந்த நாலுல டெல்லி தான் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி. ரைட். அடுத்தது, எந்த நாட்டு பட்டு உற்பத்தியில் எந்த நாடு பட்டு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது? Japan. Doctor M S Swaminathan ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ள நகரம் சென்னை. நில சீர்திருத்தத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று நிலம் சார்ந்த முன்னேற்றத்தை கிராமப்புற மக்களுக்கு ஏதுவாக செய்தல். வேளாண் உற்பத்தி திறனை கணக்கிட பின்வரும் சூத்திரங்களில் எவை பயன்படுத்தப்படுகின்றன? மொத்த உற்பத்தி வகுத்தல் வேலைக்கு அமர்த்தப்பட்ட உள்ளீடுகளின் அளவு. கீழ்காணும் வாக்கியங்களை கவனிக்கவும். கூற்று: நமது கல்வி முறையின் ஒரு குறைபாடு தொழிற்கல்வியில் பட்டம் பெறுவது ஒன்றையே அது முன்னிறுத்துவதாகும். காரணம், நமது கல்வி முறை போதிய அளவு பகுப்பினை கொண்டதாக இல்லை என்று சொல்லி கூறியிருக்கிறார்கள். அதற்கு வந்து கூற்றும் காரணம் ரெண்டுமே சரி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஒரு இயக்குனர் நிறுமத்தில் டேஸாக செயல்படுகிறார். இதுல மேற்சொல்ல அனைத்தும், அதாவது நிறுமத்தின் முதல்வராகவும் நிறுமத்தின் பொறுப்பாண்மையராகவும் நிறுமத்தின் நிர்வாக அதிகாரியாகவும் ஒரு இயக்குனரானவர் செயல்படுகின்றார். அடுத்த கொஸ்டின், இதே ஐக்கிய நாடுகள் கழகத்தின் அமைப்புகள் அது அது வந்து எந்த நாட்டில் வந்து அதனுடைய தலைமையகம் இருக்கு அப்படின்றது. உலக வர்த்தக மையம். சரிங்களா? உலக வர்த்தக மையம் அதனுடைய இது எங்க இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா மூன்றாவது ஜெனீவாவில் இருக்கு. ஓகேங்களா? ஜெனீவாவில் இருக்கு. அடுத்தது உலக உணவு திட்டம், அது ரோம்ல இருக்கு. ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதி ஐஎம்எஃப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து நியூயார்க்ல இருக்கு. அடுத்தது பன்னாட்டு அஞ்சல் கழகம், அது வந்து பெர்னில் இருக்கு. ஓகேங்களா? ரைட். இது இதுல எது சரியாக பொருந்தவில்லை? இந்தியாவின் அணுசக்தி திட்டம், இதுல வந்து ஏதோ ஒண்ணு வந்து தவறா இருக்கு, அது வந்து எதுன்னு கேட்கிறாங்க. இதுல நரோரா அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா உண்மையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தான் சரியான விடை. சரிங்களா? ரைட். அடுத்தது சென்னை கிருஷ்ணா நதி நீர் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று.
அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஷேர் அண்ட் லைக் அண்ட் கமெண்ட்டும் தான் வந்து எங்களை மேன்மேலும் வீடியோ போட உற்சாகப்படுத்தும். கண்டுகளை கண்டுகளித்து இதனை படித்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி.